Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். ஸோ நம்ம மஞ்சள் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் இதை வந்து அறுவடை பண்ணிடுவோம். ஸோ இந்த மஞ்சள் வந்து நம்ம போன வாட்டி எடுத்த அறுவடையிலேருந்து எடுத்து நட்டது, அதுக்குள்ளே இத்தனை நன்னா வந்தாச்சு. நம்ம ஏலகிரி மழை, தண்ணி, காற்று எல்லாமே நேச்சுரலாக வளர்றது இது. அண்டு இதுக்கு இந்த ப்ராசஸ் வந்து எப்போவுமே நான் காட்டியிருக்கேன். எப்பவும் போல் எல்லாத்தையும் அறுவடை பண்ணி அப்புறம் அதை சுடுதண்ணியில் முக்கி காய வச்சு வீட்லேயே பொடிச்சு சேல் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் பெப்பரும் வந்திருக்கு. மிளகு மிளகு அங்கே அந்த மரத்துலலாம் காய்ச்சிருக்கு, சின்னதாக இருக்குது. ஸோ அதுவும் தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் நல்லா பழுக்கணும். ஸோ மிளகும் வந்து பொங்கல் முடிஞ்ச அப்புறம் மார்ச் மாதம் ரெடியாக இருக்கும். இதுவும் போன வாட்டி வந்த pepper வந்து நிறைய பேர் வாங்கி ரொம்ப நல்லா இருக்குன்னா, இந்த மாதிரி வீட்லேயே காய்க்கிறது, வீட்லேயே விளையிறதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள்லாம் போன வருஷம் வாங்கினவா திருப்பி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம், யார் யாருக்கு வேணுமோ சொல்லலாம். ஸோ இந்த modakathan கீரை பொடி வந்து ஆற்றுலேயே வீட்லேயே எங்கள் தோட்டத்தில் காய்ச்ச முடக்கத்தானை எடுத்து அலம்பி அலசி வீட்லேயே காய வச்சு நிழல்லையே உணர்த்தி அது கூட பருப்பு, புளி, ஜீரா, மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சி ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உண்டு. ஆனால் என்ன சாப்பிட்டாலும் என்ன பொடி எடுத்துட்டாலும் உடனே இன்ஸ்டன்ட் ரிசல்ட் முட்டு வலிக்கு இதுக்கெல்லாம் வராது. எக்ஸசைஸ் பண்ணி நம்ம டெய்லி எக்ஸசைஸை ரொட்டீனாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு இருந்தால் தான் நமக்கு என்ன சாப்பிட்டாலும் அப்சார்ப்ஷனும் இருக்கும். அதாவது நம்ம உடம்புக்கு அது சேர்ந்து வரும். ஸோ எக்ஸசைஸ் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் பண்ணறதில்லை. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் காலை கா காத்தால இல்லைன்னா எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறதோ அப்போது பண்ணி நல்ல ஆரோக்கியமாக மூமெண்ட்டு அது இது மொபிலிட்டி எல்லாம் இருந்தால் தான் நமக்கு நம்ம சாப்பிட்ற சத்துணவும் அப்சார்ப் ஆகும், உள்ளே எடுத்துக்க முடியும் நம்ம உடம்புக்கு. modakathan கீரையில் வந்து கொஞ்சம் கசப்பு இருக்குது. அந்த கசப்பு வந்து எல்லாத்துக்குமே நல்லது. இப்போ மெந்தியத்தில் பாவக்காயிலெல்லாம் நமக்கு கசப்பு இருக்கிறது வந்து அது நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது ஒரு விதத்தில். ஸோ பேலன்ஸ் ஆகும் டேஸ்ட்டு. இந்த modakathan கீரை பேர் பலூன் வைன் இங்கிலீஷில். இது நிறைய இந்த வேலி பக்கம் எல்லாம் படரும். நம்ம வீட்லேயே காய்க்கிறதுனால நமக்கு தெரியும் இதில் ஒன்றும் நம்ம ஆட் பண்ணல, ஒன்றும் ஜாஸ்தி ஒன்றும் போடல, வெறும் காற்று, மண், பூமி, நல்ல பூமி, அதில் வளர்ந்தது. அதை வந்து இந்த மாதிரி பொடி டெய்லி நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய்யை உருக்கி போட்டு சுட சுட சாத்தில் சாப்பிட்டாலும் நல்லது. இல்லை இட்லி தோசை அதுக்கெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்டாலும் நல்லது. இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணுங்க. என்னோட contact number nine four eight three eight six six eight eight five. And நூறு கிராம் வந்து நூற்றி நாற்பது ரூபா. அண்ட் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா போகிறோம். வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்திருந்தாலும் போகிறோம். ஆனால் எப்போ சொல்கிற மாதிரி exercise is a must along with intake of modakathan கீரை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.